உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் அப்படின்றாங்க. தொடர்ந்து ஒன்று உங்க மனசை வேதனைக்குள்ளாக கொண்டு போகுது இல்ல, என்னன்னு தெரியல. தொடர்ந்து உங்க மனசுல ஒரு பெரிய வேதனை, இது செய்ய முடியாது, இது எனக்கு வெற்றி கிடைக்காதுன்னு நினைச்சு கவலைப்படுறீங்க. அதற்கு என்ன பண்றதுன்னு நினைக்கிறீங்க. தேவன் சொல்றாங்க, நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்காக போராடி வெற்றியை தருவேன், நான் போராடுவேன், நான் வெற்றியை கொண்டு வந்துடுவேன், நீங்க சும்மா இருந்தா போதும் அப்படின்றாங்க. எங்க வீட்டுக்கு ஒரு படைத்தளபதிங்க நம்ம தேவன். ஒவ்வொருத்தருக்கும் அவர் ஒரு படைத்தளபதியாக தான் செயல்படுறாரு. ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான போராட்டங்கள் இருக்குதுல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித போராட்டங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித போர் இருக்கு. தேவன் வந்து சேனாதிபதியாய் உங்களுக்காக முன் நிற்கிறார். ஒவ்வொருத்தருக்காகவும் சேனாதிபதியாய் முன் நிற்கிறார். நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், அவர் செய்து தருவார். நீங்க சும்மா இருந்தா போதும், ஓகேங்களா? அவர் வந்து ஒவ்வொருத்தருக்காகவும் செயல்படுறார். போராட்டம், உங்கள் போராட்டம் முடிவுக்கு கொண்டு வர்றார், வெற்றியை கொடுக்குறாரு. ஓகேங்களாங்க? நீங்க சும்மா இருந்தா போதும். எனக்காக இதை யாராவது செய்து தருவாங்களா? எனக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுது, என்னால் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன், இது என்ன பண்றது? தேவன் போராடுவார், அவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இவ்வளோ சுகம் தேவைப்படுது, இது வந்து எனக்கு எப்படி கிடைக்க போகுது? தேவன் உங்களுக்காக வெற்றியை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார். ஓகேங்களா? பேசி ஜெயிக்க முடியாது, தேவன் பேசி வெற்றியை கொண்டு வருவார். ஓகேங்களாங்க? இவங்க மனசுக்குள்ள என்னால இடம் பிடிக்க முடியாது, தேவனால் அது நினைச்சானா ஒரே நிமிஷம் தான் தேவன் மனித தயவை கட்டளையிடுவாரு. ஓகேங்களாங்க? தேவன் என்ன சொல்றாரு? நீங்க சும்மா இருந்தா போதும், நான் பாத்துக்கிறேன், நான் போராடுறேன், உங்களுக்காக சேனாதிபதியாய் வந்து நிக்கிறாரு. நம்ம ஒரு சாதாரண ஆளு, நமக்காக அவர் யுத்தம் பண்றேன்றாங்க. எவ்வளவு சூப்பர் இல்ல? நம்ம என்ன ஏதாவது நாட்டு ராஜாவாங்க? எந்த நாட்டு ராஜாவும் கிடையாது, ஒரு சாதாரண ஆளுங்க. நமக்காக அவர் சேனாதிபதியாய் வந்து நிக்கிறேன்றாரு, உங்களுக்கு வெற்றியை கொடுப்பேன்றாரு. அப்ப நீங்க யாருன்னு உணர்ந்துக்கோங்க, நம்ம யாருன்னு உணர்ந்துக்கோங்க. இயேசுவை வணங்குகிற பிள்ளைகளுக்கு சேனாதிபதியாய் தேவாதி தேவனே வந்து நிக்கிறாருங்க. அப்ப வெற்றி தானே, வெற்றியே தான். ஓகேங்களாங்க? கவலைப்படாதீங்க. நம்ம சவுல் ராஜாவும் அப்படிதான் நினைச்சாங்க, என்னால போராட முடியாது, ஏன்னா வந்து நிக் வந்து முன்னாடி நிக்கிறது ஒரு மனித பிறவி வந்திருந்தா பரவாயில்ல, நான் வந்து போராடுவேன். வந்து முன்னாடி நிக்கிறது ராட்சத பிறவி, இந்த ராட்சத பிறவியோடெல்லாம் நான் வந்து போராட முடியாது. அவன் கண்கள் வந்து வேற எங்கேயோ சுத்திச்சு. அவங்க நாட்டுல வேற யாராவது வந்து அந்த ராட்சதன் கிட்ட சண்டை போடுவாங்களா? யாருமே அந்த ராட்சத பிறவியோடு சண்டை போட விரும்பல.
அப்போ வந்து தேவன் யாரை அனுப்புனாரு? தாவீதை அனுப்புனாரு. தாவீது ராட்சதனுக்கு ராட்சதனாக செயல்பட்டான். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் இருந்தா அந்த பலன் ராட்சத பலன் தான். உங்ககிட்ட பரிசுத்த ஆவி உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்க பாஸ்டர்கிட்ட சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க, ஓகேங்களா? அவங்க நடத்துற மீட்டிங் போய் பரிசுத்தாவியை பெற்றுக்கோங்க. இல்லைன்னா வீட்லயே உட்காந்து ஜெபம் பண்ணி வாங்குங்க ஏசப்பா கிட்ட. பரிசுத்தாவி ஒருத்தர்கிட்ட இருக்கும்போது அவங்களுக்கு ராட்சத பலன் வருது. தாவீது பாத்தீங்களா, ராட்சதனுக்கு ராட்சதனாக செயல்பட்டான். அவனை தோற்கடித்தான், அவன் தலையை வெட்டித்து சாச்சான். சவுலுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு ஒரு பெரிய ராஜாவே தேவன் என்ன பண்ணார், சும்மா உட்கார வச்சு அந்த போராட்டத்தை இன்னொரு மனிதன் கையில கொடுத்துட்டாரு. அவன் போராடி இந்த ராஜாவுக்காக வெற்றியை வாங்கி தந்தான். தேவன் அதே தான் சொல்றாங்க, உங்களுக்காக சேனாதிபதியாய், உங்க குடும்பத்துக்கு சேனாதிபதியாய் வந்து நிக்கிறார், படைத்தளபதியாய் வந்து நிக்கிறார். அதனால நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம கேப்டனா வந்து நிக்கிறாரு, அவர் செயல்படுவாருங்க, விட்டுருங்க, அவர் எப்படியோ செய்து முடிச்சு வெற்றியை கொடுத்துருவாரு. வெற்றி கிடைக்கும் போது சந்தோஷப்பட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுடைய போராட்டம், ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொரு போராட்டங்கள் இருக்கு. ஆனா நீங்க சேனாதிபதியாய் வந்து நிக்கிறீங்க. நாங்க ஒரு சாதாரண ஆளு, எங்களுக்காக சேனாதிபதியாய் படைத்தளபதியாய் எங்க போராட்டத்தை நீங்க எங்களுக்கு வந்து வெற்றியாய் முடிப்பதற்காக சேனாதிபதியாய் வந்து நிக்கிறீங்க. நன்றி அப்பா. வெற்றியை கொடுக்க போறீங்க. உங்க பிள்ளைங்க வெற்றியை பெற்றுக்கொண்டு சந்தோஷப்பட போறாங்க. நன்றி அப்பா. கொண்டாட போறாங்க அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. எத்தனை நாள் தான் உங்க பிள்ளைங்க ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க? ப்ளீஸ்பா, ப்ளீஸ்பா. டாக்டரால எந்த சுகத்தையும் கொண்டு வர முடியாது, ஒரு ஹாஸ்பிட்டலால எந்த சுகத்தையும் கொண்டு வர முடியாது. நீங்க நினைச்சா உங்க பிள்ளைங்களுக்கு சுகத்தை கொண்டு வர முடியும் பா. நீங்க நினைங்கப்பா, உங்க பிள்ளைங்களை கொஞ்சம் நினைச்சு பார்த்து சுகத்தை அனுப்புங்கப்பா. பா நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன் பா. மனிதனா போறதா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துக்கு அனுப்பிடுவீங்க. அந்த நரகத்துல போய் நாங்க வாழ முடியாது. தீ எரிகிற அக்கினி எரிகிற அந்த இடத்துல எங்களை போய் வாழ சொன்னீங்கன்னா நான் எப் எப்படிப்பா வாழ்றது? பூமியில எங்க பாவத்தை கழுவி நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. அதுக்காக தான் உங்களை வணங்குறோம். ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க, ஒரு நொடி இருப்பீங்க. அந்த ஒரு நொடி நீங்க உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க பறந்து உங்களை பார்க்க வருவோம்.
அந்த தருணம் எங்க வாழ்க்கையில நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, எங்களை பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. உங்க பூமிப்பா இது, நீங்க தான்ப்பா ஓனரு. அப்பா அந்த அந்த ஆட்சியை நாங்க பார்க்கணும். பார்க்கும்படி உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.